Hello friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, டென்த்து ஸ்டாண்டர்டு சோசியல் சயின்ஸ் புக்கிலேருந்து தமிழ்நாட்டில் விடுதலை போராட்டம் அப்படின்ற ஒரு டாப்பிக்லேருந்து அலகு நைன் தமிழ்நாட்டின் தொடக்க கால தேசிய அதிர்வுகள் பற்றி பார்க்க போகிறோம். பத்தொன்பதாம் நூற்றாண்டின் இடைப்பகுதியில் சென்னையில் உருவான நடுத்தர வர்க்கத்தை சேர்ந்த கல்வி கற்ற நபர்களை கொண்ட குழுக்கள் பொது விஷயங்களில் அக்கறை செலுத்தத் தொடங்கின. இந்தியாவின் ஏனைய பகுதிகளில் நடந்ததைப் போலவே இவர்கள் தங்கள் குறைகளை தெரிவிக்க சென்னை வாசிகள் சங்கம், சென்னை மகாஜன சங்கம் என்னும் அரசியல் சார்ந்த அமைப்புகளை ஏற்படுத்தின. அதில் ஃபர்ஸ்ட் ஒன் வந்து சென்னை வாசிகள் சங்கம். சென்னை வாசிகள் சங்கம் மெட்ராஸ் நேட்டிவ் அசோசியேஷன் எம்என்ஏ தென்னிந்தியாவில் தொடங்கப்பெற்ற காலத்தால் முற்பட்ட அமைப்பான இவ்வமைப்பு தனிப்பட்ட குழுக்களின் விருப்பங்களை காட்டிலும் பொதுமக்களின் தேவைகளை அனைவருக்கும் தெரிவிப்பதை நோக்கமாக கொண்டு உருவானது. இவ்வமைப்பு ஆயிரத்தி எட்நூற்றி ஐம்பத்தி ரெண்டில் கஜரு லட்சுமி நரசு சீனிவாசனார் மற்றும் அவர்களை சேர்ந்தோர்களாலும் நிறுவப்பெற்றது. இவ்வமைப்பின் வணிகர்களே அதிக எண்ணிக்கையில் அங்கம் வகித்தன. தனது உறுப்பினர்களின் நலன்களை முன்னெடுப்பது, வரிகளை குறைக்க கோரிக்கை வைப்பது போன்ற நோக்கங்களை இவ்வமைப்பு உள்ளடக்கி இருந்தது. மேலும் கிறிஸ்துவ சமய பரப்பாளர்களின் செயல்பாடுகளுக்கு அரசு ஆதரவளிப்பதை எதிர்த்தன. மக்களின் நிலை, அவர்களின் தேவைகள் ஆகியவற்றின் மீது அரசின் கவனத்தை திருப்பும் பணியை இவ்வமைப்பு மேற்கொண்டது. வருவாய்த்துறை அதிகாரிகளால் இவ்விவசாயிகள் சித்தரிக்கப்படுவதை சித்திரவதைப்படுத்துவதற்கு எதிராக இவ்வமைப்பு எம்என்ஏ அதாவது மெட்ராஸ் நேட்டிவ் அசோசியேஷன் நடத்திய போராட்டம் முக்கியமான பங்களிப்பாகும். இவ்வமைப்பு மேற்கொண்ட முயற்சிகளால் சித்திரவதை ஆணையம் நிறுவப்பட்டது. அதன் விளை விளைவாக சித்திரவதை முறைகள் மூலம் கட்டாய வரி வசூல் முறையை நியாயப்படுத்திய சித்திரவதை சட்டம் ஒழிக்கப்பட்டது. இருந்தபோதிலும் இவ்வமைப்பு ஆயிரத்தி எட்நூற்றி அறுபத்தி ரெண்டுக்கு பின்னர் செயலிழந்து இல்லாமல் ஆனது. தேசியவாத பத்திரிகைகளின் தொடக்கங்கள் தி ஹிந்து மற்றும் சுதேசமித்திரன். டி முத்துசாமி என்பவர் சென்னை உயர்நீதிமன்றத்தின் முதல் இந்திய நீதிபதியாக ஆயிரத்தி எட்நூற்றி எழுபத்தி ஏழில் நியமிக்கப்பட்டது. அதாவது டி முத்துசாமி அப்படின்றவர் வந்து சென்னை உயர்நீதிமன்றத்தின் முதல் இந்திய நீதிபதியாக ஆயிரத்தி எட்நூற்றி எழுபத்தி ஏழில் நியமிச்சிருக்காங்க. சென்னை மாகாணத்தின் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியது. ஒரு இந்தியர் நீதிபதியாக பணியமர்த்தப்பட்டதை சென்னையை சேர்ந்த அனைத்து பத்திரிகைகளும் விமர்சனம் செய்தன. எதிர்ப்பு தெரிவித்த அனைத்து பத்திரிகைகளும் ஐரோப்பியர்களால் நடத்தப்படுவதை கல்வி கற்ற இளைஞர்கள் உணர்ந்தன. இது குறித்து இந்தியர்களின் எண்ணங்களை வெளிப்படுத்த ஒரு செய்தி பத்திரிகை தேவை என்பது உணரப்பட்டது. ஜி சுப்பிரமணியம், எம் வீரராகவாச்சாரி வீரராகவாச்சாரி மற்றும் இவர்களின் நண்பர்கள் நால்வர் ஆகியோர் இணைந்து ஆயிரத்தி எட்நூற்றி எழுபத்தி எட்டில் தி ஹிந்து என்னும் செய்தி பத்திரிகையை தொடங்கினர். யார் யார் இணைந்து? ஜி சுப்பிரமணியம், எம் வீரராகவாச்சாரி மற்றும் இவர்களோட நண்பர்கள் நால்வர் இவங்களாம் சேர்ந்து ஆயிரத்தி எட்நூற்றி எழுபத்தி எட்டில் தி ஹிந்து அப்படின்ற ஒரு பத்திரிகையை ஆரம்பிச்சிருக்காங்க. மிக விரைவில் இச்செய்தி பத்திரிகை தேசிய பிரச்சாரத்திற்கான கருவியானது. ஜி சுப்பிரமணியம் ஆயிரத்தி எட்நூற்றி தொண்ணூற்றி ஒன்றில் சுதேசமித்திரன் என்ற பெயரில் தமிழில் ஒரு தேசிய பருவ இதழையும் தொடங்கினார். அதாவது ஜி சுப்பிரமணியம்.